நவக்கிரகங்கள் 9. இந்த நவக்கிரகங்களில் 7 கிரகங்கள் கிழமைகளின் பெயரைத்தான் குறிக்கின்றன. அதில் ஞாயிறு சூரியனையும், திங்கள் சந்திரனை, மற்றது செவ்வாய் புதன், வியாழன் குரு என்றும், வெள்ளி சுக்கிரன் என்றும், சனி மற்றது ராகு கேது. இவைதான் 9 நவக்கிரகங்கள். மற்றது 12 ராசிகளும் 12 லக்கினங்களும் 12 ராசிகளும் 12 லக்கினங்களும் காலபுருஷ தத்துவப்படி லக்கினம் மேசம் என்றும் அது அப்படியே வரிசைப்படிக்கு வரும். உங்கள் ஜாதகப்படி லா என்று எழுதியிருப்பது லக்கினம். ஒவ்வொருவருக்கும் அவரவர் ஜாதகத்தில் லா என்று எழுதியிருப்பதைத்தான் லக்கினமாக கொண்டு வரிசைப்படி ராசி வீடுகள் வரும். இந்த ராசி லக்கின வீடுகளுக்கு அதிபதிகள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய இந்த 7 கிரகங்களும் தான். ராகு கேது ஆகிய 2 கிரகங்களுக்கும் வீடுகள் இல்லை. இந்த லக்கினங்களை குரு அணி லக்கினம், சுக்கிர அணி லக்கினம் என இரு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கு. குரு அணி லக்கினங்கள் மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம். இவற்றின் அதிபதியான கிரகங்கள் குரு, செவ்வாய், சூரியன், சந்திரன், கேது. இந்த லக்கினங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி சுக்கிர அணி லக்கினங்கள் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்ப லக்கினம். இவற்றின் அதிபதியான கிரகங்கள் சுக்கிரன், சனி, புதன், ராகு. தங்கள் தசைகளில் நல்ல பலனை கொடுக்கும். குரு அணிக்கு வளர்பிறை சந்திரன் நல்ல பலனை கொடுப்பார். சுக்கிர அணிக்கு தேய்பிறை சந்திரன் நல்ல பலன் கொடுப்பார். 1, 5, 9, 4, 10 அதிபதிகள் லக்கின சுவர்கள் என்று அழைக்கப்படுவர். 3, 6, 8, 12ஆம் அதிபதிகள் லக்கின அசுப பாக கிரகங்கள் என்று அழைக்கப்படுவர். லக்கின அசுப கிரகங்களில் 6, 8ஆம் அதிபதிகள் கடுமையான தீங்கு செய்பவை. 3ஆம் வீடு புகழ் பெறுவதை குறிக்கும் வீடாகும். 12ஆம் வீடு வெளிநாட்டு வேலை வாய்ப்பை கொடுக்கும் வீடாகும். சுப கிரகங்களான குரு, சுக்கிரன், தனித்த புதன், வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரன் திரிகோண ஸ்தானமான 1, 5, 9 நன்மை செய்யும்.
பாவக்கிரகங்களான சனி, செவ்வாய், ராகு, சூரியன், கேது, தேய்பிறை சந்திரன், இந்த பாவக்கிரகங்களோடு சேர்ந்திருக்கும் புதன் கேந்திரத்தில் நன்மை செய்யும். 2ஆம் 7ஆம் அதிபதிகள் பொது மாரகாதிபதிகள். 11ஆம் வீட்டு அதிபதி ஒரு சில கிரகங்களுக்கு நன்மை செய்யும். சனியும் செவ்வாயும் லக்கினாதிபதியானால் சுவர்களே. இனி ராகு கேதுவுக்கு அஸ்தமனம் கிடையாது. சூரியனுக்கு 9ஆம் பாகைக்கு முன்னும் 9ஆம் பாகைக்கு பின்னும் ஒரு ராசியில் சுக்கிரன் இருந்தால் அஸ்தமனமாகும். சூரியனுக்கு 11ஆம் பாகையில் குருவும் அஸ்தமனமாகும். சூரியனுக்கு 13ஆம் பாகையில் புதன் அஸ்தமனமாகும். சூரியனுக்கு 15ஆம் பாகையில் ஒரே ராசியில் சனியும் இருந்தால் அஸ்தமனமாகும். சூரியனுக்கு 17ஆம் பாகையில் செவ்வாய் இருந்தால் அஸ்தமனம் அடையும். அஸ்தமனமான கிரகங்கள் தங்கள் ஆதிபத்திய பலனையும் காரகத்துவ பலன்களையும் கொடுக்க இயலாது போய்விடும். ஆனால் அஸ்தமனமான கிரகம் பரிவர்த்தனை பெற்றாலும் அல்லது அந்த லக்கின அவயோக கிரகங்கள் பகை நீசம் பெறாமல் 3ஆம் 6ஆம் 10ஆம் 11ஆம் வீட்டில் நட்பு பலத்துடன் இருந்தாலும் நல்லது. அவற்றை குரு அல்லது பௌர்ணமி சந்திரன் அல்லது தனித்த புதன் பார்த்தால் அஸ்தமன தோஷம் நீங்கி நல்ல பலன் கொடுக்கும். இனி பரிவர்த்தனை என்றால் ஒரு ஜாதகத்தில் 2 கிரகங்கள் ஒருவர் வீட்டில் மற்ற கிரகம் மற்றவர் வீட்டிலும் மாறி மாறி அமர்ந்து 2 கிரகமும் ஆட்சி பலம் பெறும். முதல் லக்கினமும் 5ஆம் வீட்டும் பரிவர்த்தனையும் லக்கினமும் 9ஆம் வீட்டு பரிவர்த்தனையும் சிறப்பாகும். இனி வர்க்கோத்துமம் என்றால் ஒரு கிரகம் ராசியிலும் நவாம்சத்திலும் ஒரே ராசியில் அமர்வது. இந்த வர்க்கோத்மம் பெற்ற கிரகம் ஆட்சி பலம் பெறும். அதாவது ராசியில் மேடத்திலும் அதே மாதிரி நவாம்சத்திலும் மேடத்திலும் ஒரு கிரகம் இருந்தால் அது வர்க்கோத்மம் எனப்படும். அது ஆட்சி பலம் பெறும். ராசியில் ஆட்சி பலம் பெற்ற கிரகம் வர்க்கோத்மம் பெற்றால் உச்ச பலம் பெறும்.
தன் தசையில் நல்ல பலன் செய்யும். ஆனால் ராசியில் உச்சபலம் பெற்ற கிரகம் நவாம்சத்தில் அதே ராசியில் இருந்து வர்க்கோத்மம் பெற்றால் நல்ல பலனை தர இயலாது. ஆனால் கிரக சேர்க்கை, பார்வை, வீடு கொடுத்த ராசி பொறுத்து நிலைகள் மாறும். எந்த ஒரு ஜாதகத்திலும் லக்கினமும் லக்கினாதிபதியும் பலம் பெற்றிருக்க வேண்டும். உங்கள் லக்கினத்தில் இயக்க சுவக்கிரகங்களான குரு, புதன், சுக்கிரன் அல்லது வளர்பிறை சந்திரன் இருந்து அல்லது லக்கினத்தை பார்த்தால் லக்கினம் பலமாகும். அதேபோல் உங்கள் லக்கினத்தில் இயற்கை பாவ கிரகங்களான சனி அல்லது செவ்வாய் அல்லது ராகு அல்லது கேது இருந்து அல்லது பார்த்தாலோ லக்கினம் கெடும். ஆனால் லக்கினாதிபதி இயற்கை பாவக்கிரகமாய் இருந்து லக்கினத்தில் இருந்தாலோ லக்கினத்தை பார்த்தாலோ லக்கினம் பலப்படும், நன்மை செய்யும். லக்கினாதிபதி ஆட்சி அல்லது உச்சம் அல்லது நட்பு பலத்துடன் இருப்பது சிறப்பு. கேந்திரத்தில் கோணங்களான 1, 5, 9, 4, 10ஆம் வீடு பலம் பெறுவது நல்லது. லக்கினாதிபதி பலம் பெற்ற ஜாதகர் எளிதில் வாழ்க்கையில் வெற்றி பெறுவர். நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் சகல சௌபாக்கியங்களும் பெற்றவராக இருப்பார்கள். 60 வயதுக்குள் யோக திசை வந்தால் கூடுதலான நல்ல பலன்கள் நடக்கும். வணக்கம், நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.